இன்னொன்னு சொல்லணும்னா இது போக இது இதுதான் சொத்துகள் எழுதப்பட்டது.
ஆ. ஆ.
மற்ற கேள்வி என்ன மேடம் கேளுங்க சார், எங்கேயோ போயிட்டு இருக்கு.
ம்.
ஆ ஐயா, சென்னையிலேருந்து ஒரு அடியார் இந்த கேள்வி கேட்டிருந்தாங்க ஐயா.
ஆ சரி.
அவங்க இந்த கோயிலுக்கு போயிருந்தாங்களாமா.
சரி
அந்த கோவிலோட கரு கருவறையோட தெற்கு சுவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படிமம் இருக்கா. அது என்னன்னு கேட்டதுக்கு யாருக்கும் சொல்ல தெரியலையா.
சரி
அதனால் உங்ககிட்ட அதை கேட்குறாங்க. அந்த படிமத்தோடைய கல்வெட்டில், அது கல்வெட்டில் இருக்கிறதும் கேட்டங்காட்டி யாருக்கும் சொல்ல தெரியல.
சரி
அதனால் ஐயா கிட்ட நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு சொல்லி சென்னையிலேருந்து ஒரு அடியார் இந்த கே கேள்வி கேட்டிருந்தாங்க ஐயா.
சரி சரி சரி, நல்ல கேள்வி, நல்ல கேள்வி. இதை நான் கொஞ்சம் வெளியே தெரியாம வச்சுக்கிட்டே தான் இருந்தேன். இந்த கல்வெட்டு ரகசியத்தை என்ன காரணம், இந்த படிமத்தை வெளியே தெரியாம வச்சுக்கிட்டே இருக்கோம்.
சரி சரிங்க ஐயா.
ஏன்னா அதையும் இந்த களவாணி கும்பல் வந்து ஒரு பாதுகாப்பற்ற நிலையில அந்த கோயில் இருக்கு.
ம்.
பாதுகாப்பு அற்ற நிலையில அந்த கோயில்ல மட்டும் பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய தெய்வ விக்கிரகங்கள் இருக்கு இல்லையா, காப்பர் செப்பு திருமேனிகள், விலைய ஒண்ணும் சொல்ல முடியாது.
ஆ ஆ. சரி
எனக்கு தெரிஞ்சு ரொம்ப சாதாரணமா எடை போட்டோம்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிகளுக்கு மேல.
சரிங்க. சரி.
சொல்லுங்க எவ்வளோ?
ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேலே. ம்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி எண்ணூறு கோடி இருக்கும். கணக்கு போட்டீங்கன்னா ஆமா கணக்கு போட்டிருக்கோம், பார்த்திருக்கோம், அந்த துறையில இருந்திருக்கேன், வெளிநாடுகள்ல எவ்வளவு விலைக்கு போயிருக்கு அப்படிங்கிறது தெரியும். உலகத்துல எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் சொல்றாங்க, அது உண்மை.
சரிங்க.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல இல்லாம இல்ல, நம்ம சதன் தமிழ் இந்தியாவிலையும் எடுத்துக்கிட்டாலும் எங்க எடுத்துக்கிட்டாலும், அதாவது பல தொன்மையான நடராஜர் தெய்வ விக்கிரகம் பெருசா இருக்குது இந்த கோயில தான் இருக்கு.
சரிங்க. சிவ சிவா. சரிங்கய்யா.
பெரிய நடராஜர் தெய்வ விக்கிரகம் அது இந்த அம்மா தான் செஞ்சிருக்கா.
சரிங்க.
யாரு? செம்பியன் மாதேவடிகள் தான் செஞ்சு வச்சிருக்கிறா உள்ள.
சரிங்கய்யா.
அதை பத்தி நீங்க பின்னாடி கேளுங்க.
சரிங்க.
இப்ப இந்த கல்வெட்டு, இந்த படிமம் இருக்காங்க, படிமம்னா அந்த கல்லிலே செதுக்கப்பட்ட ஒரு ஆஹ் ஒரு படிமம். படிமம் வந்து சிலைன்னு வச்சுக்கிட்டுங்களேன், சிலைன்னு சொல்லக்கூடாது.
சரி சரிங்க.
இவங்க இவங்க மனிதர்கள்னால சிலைன்னு சொல்லலாம், தப்பு இல்லை. படிமம்னா பிரதிமை,
ஓ.
பிரதிமையை படி படிமம்னா பிரதிமை, பிரதிமைனா மனிதர்களுக்காக அரசர்களுக்காக செய்யப்பட்டதெல்லாம் படிமம். தெய்வங்களுக்கு செய்யதை நம்ம திருமேனின்னு சொல்லுவோம், அதுதானா?
சரிங்க சரிங்கய்யா.
சிலைன்னு சொல்லக்கூடாது. மனிதர்கள் செஞ்சதை சிலைன்னு சொல்லலாம், தப்பு இல்லை.
சரிங்க சரிங்க.
ஆனா சிலைய தெய்வ விக்கிரகங்களை தெய்வ சிலை நடராஜர் சிலைன்னு சொல்லக்கூடாது.
சரிங்கய்யா.
சிலை மனுஷனுக்கு போய் சேரும், விக்கிரகங்கள் அல்லது திருமேனிகள் தெய்வங்களுக்கு குறிக்கும்.
சரிங்கய்யா.
இது உண்மையிலே அங்க இருக்கு. அதுல வந்து என்ன சொன்னா கருப்பு பெயிண்ட் அடிச்சு அழகா மூடி அடிச்சு வச்சிருக்கா, யாருக்கும் தெரியல.
சரிங்கய்யா.
நீங்க கேட்ட மெட்ராஸ்ல இருந்து பேசக்கூடிய அந்த அம்மாவுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிறேன். அவங்க அந்த ஊர்க்காரங்கனால அவங்களுக்கால தெரியுது. அது என்ன எப்படி இருக்குன்னா, அந்த படிமம் பாத்தீங்கன்னா ஒரு சிவலிங்கம் இருக்கும்.
ம். சரிங்க. ஓ.
அதை ஒருத்தர் அள்ளி முடிச்சிருப்பார், தலைய அள்ளி முடிச்சிருப்பார், உங்களுக்கு தெரியும் பெண்களுக்கு. அவங்க உட்கார்ந்து சாமி கும்பிடுவாரு.
ஆ. சரிங்கய்யா.
அவரை பார்த்தாவே அந்த பேரரசருங்கிறது தெரிய வரும். பக்கத்துல ஒரு அம்மா நின்னுகிட்டு இருக்கும், அந்த அம்மாவும் அள்ளி முடிஞ்சிருக்கும்.
ஓ. சரிங்க.
அப்புறம் இவருக்கு பின்னாடி ரெண்டு பேரும் சாமர அந்த அந்த விசிறி வீசுற மாதிரி சாமரசன் சொல்லுவாங்கல்ல, அதானே அது அந்த அது விசிறி வீசுற மாதிரி அந்த
ஆ.
மயில் இறகு மாதிரி இருக்கும். அதுல வச்சு வீசிக்கிட்டு ரெண்டு பெண் வேற நிப்பாங்க, பனிப்பெண்கள் நிப்பாங்க.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
அதுக்குள்ள கருப்பு பெயிண்ட், கருப்புல பெயிண்ட் அடிச்சோ அதை எண்ணெய் அடிச்சு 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 அதை படிக்க முடியாத அளவுக்கு அப்படியே எல்லாம் வெளியே மறைஞ்சு போன மாதிரி கிடக்கும்.
சரிங்கய்யா.
அது நல்ல வேளை அவங்க பார்த்திருக்காங்க. அது என்ன படிமம் அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா அது வேற எந்த படிமமும் இல்லை.
ஆ. சரிங்க.
இந்த அம்மா அந்த படிமத்து மூலமா இன்னும் ஆயிரம் வருஷம், இன்னையில இருந்து ஆயிரம் வருஷம் அந்த அம்மா இப்ப இறந்து ஆயிரம் வருஷத்துக்கு மேல ஆயிப்போச்சு.
சரிங்க.
இறந்த வருடம் ஆயிரத்தி ஒண்ணு, இப்ப ஆயிரத்தி இருபத்தி மூணு வருஷம் ஆச்சு அந்த அம்மா காலமாயி.
ம். சரிங்கய்யா.
இன்னமும் அந்த அம்மா வாழ்ந்துருக்கு. அப்ப நான்லாம் சிவாலயங்கள்ல கும்பிட போகும்போது நம்ம நம்ம மகாதேவர் ஐயாவை கும்பிட போகும்போது டக்குன்னு இந்த அம்மாவோட கோயில் ஞாபகம் வரும்போது இந்த அம்மா நினைச்சு நினைச்சுக்கிடுவேன். இந்த அம்மாவோட தெய்வ விக்கிரக, இந்த அம்மாவுடைய பிரதிமை வந்து களவாடப்பட்டு, இந்த அம்மா பேர்லயே ஒரு ஊர் இருக்கு, செம்பியன் மாதேவி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு நாகப்பட்டினத்து பக்கத்துல.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
செம்பியன் மாதேவி பேர் ஏரின்னு ஒரு ஏரி இருக்கு. இது போக தமிழ்நாட்டுல நாலு இடத்துல இந்த அம்மா பேர்ல பெரிய பெரிய கிராமங்கள் அந்த காலத்துல இருந்திருக்கு ஊரு. இன்னைக்கு அதுல குக்கிராமமா மாறிடுச்சு.
சரி. சரி சரிங்கய்யா.
அதுக்கு உள்ள போவேணாம். இந்த கல்வெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த கல்வெட்டு தன்னுடைய கணவர் தன்னுடைய இந்த தன்னுடைய கணவரை வந்து இன்னும் ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம், நாலாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம் வருஷத்துக்கு பின்னாடி பிறக்கக்கூடிய, குறிப்பிட்டு சொல்ல போனா தமிழ் சந்ததியர்களுக்கு நான் யாரு,
சரிங்க. ம். சரி.
அந்த செம்பியன் மாதேவடிகளை நாங்க யாரு, எந்த வம்சத்தை சேர்ந்தவங்க, எங்களுக்கு என்ன பட்டம், நாங்க யாரு, எந்த பாரம்பரியத்தை சேர்ந்தவங்க, இந்த கோயிலை யாரு கட்டினது, என்னுடைய கணவர் யார், முக்கியமா என்னுடைய கணவர் யாரு, அவர் சிவஞானியா இல்ல பெரிய போர் வீரரா, சொத்துக்கு ஆசைப்பட்டவரா இல்லையா, பெரிய சிவஞானியா, அது நம்ம திருப்பதிகம்லாம் ஏற்றக்கூடிய ஒரு திறமை உள்ளவரா என்பதெல்லாம் எடுத்து நம்ம தமிழ் சந்தையில் உங்களுக்கு எனக்கு இன்னைக்கு கரெக்டா சொல்ற மாதிரி இன்னொரு ஆயிரம் வருஷம், ரெண்டாயிரம் வருஷம், மூவாயிரம் வருஷத்துக்கு பின்னாடி இருக்கிறவங்களுக்கு தன்னுடைய கணவர் யார் அப்படின்னு எடுத்து இவர்தான் அவர் அப்படின்னு கடைசியில முடிப்பாங்க அந்த அம்மா அந்த கல்வெட்டுல.
ம். சரிங்க. ஓ. ம். சரிங்க. ஓ. ம். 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 சரிங்கய்யா. ம் ம்.
அந்த கல்வெட்டு அஞ்சு லைன் வரும்.
சரி. சரிங்கய்யா.
அந்த படிவத்துக்கு கீழே அஞ்சு லைன் வரும்.
ஓ. ம் ம்.
ஒன்னு, ரெண்டு, மூணு லைனா வரி.
ம்.
முதல் வரி, ரெண்டாவது வரி, மூணாவது வரி, நாலாவது வரி, அஞ்சாவது வரி. நான் நினைக்கிறேன் ஞாபகத்துல இருக்கு, அஞ்சு வரி இருக்கும். அந்த அஞ்சு வரியை நீங்க பாத்தீங்கன்னா படிக்கவா அந்த அஞ்சு வரி என்னன்னு சொல்லவா?
சரிங்க. சொல்லுங்கய்யா.
ஞாபகத்துல சொல்றேன், என்னோட ஞாபகத்துல சொல்றேன்.
ம்.
ஆனா முதல் வரியில என்ன இருக்குன்னா அந்த ஸ்ரீ அப்படின்னா வருது.
சரி சரிங்க.
அந்த தமிழ்ல என்ன இருக்கு, ஸ்வஸ்டி ஸ்ரீன்னு சொல்லி சமஸ்கிருதத்துல எழுதிட்டு அதுக்கடுத்து ஸ்ரீ, ஸ்வஸ்டி ஸ்ரீ, அதுக்கடுத்தது ஸ்ரீ.
சரிங்க. சரிங்கய்யா.
ஸ்ரீ அப்படின்னு போட்டிருக்கு. ஸ்ரீ என்ன தெரியுமில்லையா உங்களுக்கு? திரு.
ஆ சரி. ஆ.
அதுல கந்தராதித்ய தேவர் தேவியா அந்த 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 கல்வெட்டுல வருது கந்தராதித்ய. ஏன்னா இது முக்கியமான கல்வெட்டுனால பை மெமரி எனக்கு தெரியும், அடிக்கிறதுக்கா நான் போகும்போதெல்லாம் சொல்லிக்கிடுவேன்.
சரிங்க ஐயா. சரி. கந்தராஜர். சரி.
கந்தராதித்ய தேவர், கந்தராதித்ய தேவர் தேவியார்னா அவருடைய மனைவியார் மாதேவடிகளா ஸ்ரீ செம்பியன் மாதேவியா, சம்பன் செம்பியன் மாதேவியா.
சரிங்க ஐயா. சரி.
கேக்குதா நான் பேசுறது?
கேட்குதுங்க ஐயா, கேட்குதுங்க. ம்.
செம்பியன் மாதேவியா. இப்ப ரெண்டாவது வரைக்கும் வந்துருங்க.
சரிங்க ஐயா.
அதுல ரெண்டாவது வரியில என்ன எழுதியிருக்காங்கன்னா, தம்முடையா தம்முடைய திருமகனார் அப்படின்னா அந்த பெண் அந்த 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 அம்மாவோட மகன், அதை திருமகனார் எழுதிக்கிறாங்க கல்வெட்டுல.
ஓ! சரி.
அந்த தன் தம்முடைய தன்னுடையங்கிறத தம்முடையன்றாங்க அந்த காலத்துல. தன்னுடையன்னு வார்த்தை வார்த்தை வரமாட்டேங்குது தமிழ்ல.
ஓ! ஓ! சரிங்க ஐயா.
தம்முடைய அப்படின்றாங்க. தம்முடைய திருமகனார் ஸ்ரீ மதுராந்தக தேவரான, இந்த பாட்டு எழுதியிருக்கு பாருங்க, மதுராந்தக தேவரான ஸ்ரீ, திருப்பி ஸ்ரீ உத்தம சோழன், உத்தம சோழன் திரு ராஜ்யம் செய்தருளி நிற்கின்ற.
ம். சரிங்க. ம். ம். ம், ம். சோழன். ஓ!
அது கொஞ்சம் கல்வெட்டு கொஞ்சம் உடஞ்சிருக்கு லைட்டா, சேதஞ்சிருக்கு லைட்டா. திரு ராஜ்யம்னா ராஜ்யம்னா அரசாங்கம் செய்திருக்க செய்து நிற்கின்ற.
சரிங்க. ம்.
அப்ப போட்டு மூணாவது லைன் வந்துருது. மூணாவது லைன் தம்முடையார், தம்முடையார்னா தன்னுடைய கணவர், தம்முடையார்னா தம்முடைய கணவர் ஸ்ரீ கந்தராதித்ய தேவர் திருநாமத்தால் அப்படின்னா அவருடைய திருப்பெயரால் திரு நல்ல முடையாருக்கு, அப்ப ஈஸ்வரனுக்கு, அதான் உமா மகேஸ்வரனுக்கு, அந்த கோயில்ல இருக்கக்கூடிய மூலவருக்கு அவர் பெயர் தான் திரு நல்ல முடையாருக்கு.
சரி. ம், ம். ம். சரிங்க ஐயா. ம். ம். ம்.
திருக்கற்றளி, திருக்கற்றளி எல்லாமே திரு திருன்னு போட்டுக்கிறாங்க அந்த காலத்துல.
சரிங்க ஐயா.
திருக்கற்றளி என்னன்னா கல் கல் கோயில் திருக்கற்றளி ஏற்கனவே மண்கலியா இருந்ததை திருக்கற்றளி எழுவித்து எழுப்பி எழுந்தருள்வித்து,
ம், ம்.
கட்டி வச்சுன்னு அர்த்தம். எழுந்தருள்வித்து திருக்கற்றளிலேயே எழுந்தருளிச்சு அந்த இத்திருக்கற்றலிலேயே கற்றலிலேயே திருநல்லமுடையாரை, திருநல்லமுடையார் திருவடி, திருநல்லமுடையார்னா ஈஸ்வரனுடைய திருவடி தொழுகின்றவராக, திருவடியை தொட்டு வணங்கக்கூடிய தொழுகின்றவராக எழுந்தருள்வித்த ஸ்ரீ கந்தராதித்ய தேவர் இவர்.
சரிங்க ஐயா. ம். ம். சரிங்க. ம், ம். ம். சரிங்க.
இது அஞ்சாவது லைன்.
ஓ!
நாலாவது லைன் திருக்கற்றளி எழுவித்து இத்திருக்கற்றலிலேயே திருநல்லமுடையாரை திருவடி, அது வரைக்கும் நாலாவது லைன்.
சரி. சரிங்க ஐயா.
அஞ்சாவது லைன் வந்து திருநல்லமுடையார் திருவடி தொழுகின்றாராக,
ம்.
தொழுகின்றாராக எழுந்தருள்வித்து ஸ்ரீ கந்தராதித்ய தேவர் இவர்.
ம்.
கடைசியில இவர் தான் என் புருஷன், என்னுடைய வீட்டுக்காரன், இவர் தான் இந்த சிவஞானி, இவர் பேர்ல தான் அந்த கோயிலை கட்டியிருக்காங்க.
ம்.
உண்மையான பேரு அந்த கோயிலோட பேரு கந்தராதித்தேஸ்வரம் தான். ஆனா யாருக்குமே தெரியாது.
சிவ சிவா.
சரிங்க ஐயா.
ஆமா தெரியாது. ஆனா ஊர் பேரு திருநல்லம். அந்த ஊர் பேர்லாம் போயிட்டு இப்ப கோனேரிராஜபுரம் ஆயிடுச்சு. பேர் வந்து உமா மகேஸ்வரர், உமா மகேஸ்வரிங்கிற பேர்ல இருக்கு. இப்ப உமா மகேஸ்வரி அப்படிங்கிற பேர்ல இருக்கு.
ஐயா, இது எல்லாரும் பார்க்க முடியுமாங்க ஐயா?
இது வந்து சார் இந்த கருவறை போட்டு
இந்த படிமத்தை போனால் மற்ற அடியார்கள் இவங்க எல்லாரும் பா
தாராளமா பார்க்கலாமே. கருவறை இருக்கு இல்லையா, கருவறையை சுத்தி சுத்தி வாங்க.
சரிங்க ஐயா.
கருவறைக்கு இந்த கோயில் வந்து மேற்க பார்த்துருக்கோம் நினைக்கிறேன், எனக்கு ஞாபகம் இருக்கு.
சரி சரி. ம்.
அதனால தெற்கு சுவத்து கருவறையினுடைய வெளிப்புற சுவர் தெற்கு பாகம் இருக்கு பாத்தீங்கன்னா, அங்க கருப்பா அந்த எண்ணெயெல்லாம் ஊற்றி வச்சிருப்பாங்க.
ஆ. சரிங்க ஐயா. ஓ.
இந்த ஊர்ல தங்கியிருக்காங்க இல்லையா, பூர்வீக குடிகள் இருப்பாங்க. மெட்ராஸ்ல பெரிய பெரிய வேலைகள்லாம் வந்து வேலைக்காக வெளியே வந்திருப்பாங்க, வெளிநாடுகளுக்கு கூட போயிருப்பாங்க அவங்க.
ஆ. ஆமாங்க.
அவங்களுக்கு இந்த கல்வெட்டு இந்த படிமத்தை பத்தி தெரியும்.
ஆ.
தெரிஞ்சு ஆனா வெளியே கொண்டு வரல அவங்க. அவங்களால அர்த்தம் என்னன்னு படிக்க முடியல. ஏன்னா அந்த காலத்து தமிழ்ல எழுதப்பட்டதுனால அவங்களுக்கு தெரியல.
ஆமாங்க.
அவங்களுக்கு தெரியல. நான் தமிழ்ல எழுதுறாரு சதாசிவ பண்டகத்தாரான்னு கேள்விப்பட்டிருக்கேன், பெரிய சிவஞானி, திருப்புவனத்துல பிறந்தவர்.
சரிங்க ஐயா.
அவர் தான் இந்த சோழ பேரரசனோட கோயில் எல்லாம் வளைச்சு விரட்டி விரட்டி ஒவ்வொரு கோயிலா பார்த்து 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 கல்வெட்டுகள்லாம் படியெடுத்து வெளியே கொண்டு வந்த உண்மையை கொண்டு வந்த மிகப்பெரிய ஒருத்தர் அவரு.
ஆ.
அதுக்கடுத்து ஒரு சீர்காழியை சேர்ந்த ஒரு வேதியர், அவர் எஸ் ஆர் பாலசுப்ரமணியம், அவரு மிகப்பெரிய ஒரு ஆளு, அவர் ரொம்ப மிகப்பெரிய. அப்புறம் கும்பகோணத்துல இருந்த ஒரு சில பேர்லாம் இருந்திருக்காங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் மிகப்பெரிய ஆள்.